Hi guys, today special rajma gravy தான். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. மார்னிங்கே ராஜ்மா ஊற வச்சுருங்க. நான் நைட் டின்னருக்கு தான் செய்ய போகிறேன். இப்போ ஆல்ரெடி ரெண்டு விசில் கொடுத்து எடுத்து வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக வெந்துடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதிலே வந்து மூணு வெங்காயம், மூணு இல்லை நாலு வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கணும் இல்லை வெங்காயத்தை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா கூட ஓகே தான். ஒரு கடாயை வச்சுட்டு டேபிள் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு நேராக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை எடுத்து ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு விதக்கணும். இதுதான் மெயின் திங்கே. கிரேவிக்கெலாம் நம்ம நல்லா விதக்கணும், கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். நான் இப்போது நல்லா வதக்கிட்டே இருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிட்டே இருக்கணும். ராஜ்மாவில் நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது, ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி மெயினாக பெருங்காயமும் சேர்த்துக்கணுங்க. ராஜ்மா கொஞ்சம் கேஸுன்னு சொல்கிறாங்க, அதனால தான் இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலரும் மாறிட்டு எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கான சால்ட். ஆல்ரெடி நான் அதிலே சால்ட்டு போட்டு வேக வச்சுருக்கேன். கிரேவிக்கு தேவையான சால்ட்டு தான் நான் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு சில்லி பவுடர், நான் தனி மிளகாத்தூள் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, இல்லை வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றே கால் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடணும். ரொம்ப விட்டால் மிளகாத்தூள் தீஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் தக்காளியும் அரைச்சே சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கேன். மூணுலேருந்து நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க, சின்ன சின்னதாக இருந்தால். பெருசாக இருந்தால் ரெண்டே போதும். அரைச்சதை எடுத்து இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், வானலில் ஒட்டாமல் வரணும். கிரேவிக்கு மெயினே இதுதான். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு வரணுங்க. எப்படி வானலில் ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? இந்த டைமில் தான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி வேக வச்சு குக்கரில் வச்சுருக்கேன்ல ராஜ்மா, அது கூடவே இந்த கிரேவி எடுத்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ராஜ்மா இப்போ நான் இந்த ஆட் பண்ணிவிட்டு குக்கர்லேயே ஒரு விசில் விட போகிறேன். ஏன்னா அப்போ தான் ராஜ்மாவும் கிரேவியும் ஒன்றா சேர்ந்து வரும். இல்லைன்னா ராஜ்மாவில் நல்லா ஊறாது, தனித்தனியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நான் ஒரு விசில் கொடுத்து எடுத்துட்டேன். இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. சாதத்து கூட சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். விசில் கொடுத்து எடுத்துட்டேன். கொத்தமல்லி லாஸ்ட்டாக கட் பண்ணி போட்டுட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.